முகமது இஸ்மாயில், வணக்கம் ஐயா. சுக்கிரதசை ஓ 4 வயசு குழந்தை கேட்குறீங்களா ஐயா? தப்பாக போட்டிங்களா? இருங்க பார்ப்போம். சுக்கிரதசால கவனமாக இருக்கணும். 4 வயசு குழந்தைக்கு 6 குழந்தைக்கு கேட்குறீங்களோ? 25/6/2021 2021 6:21 AM Namakkal பெண் குழந்தை. 6:21 AM 6:21 AM நாமக்கல்ல பெண் குழந்தை. 4 வயது பெண் குழந்தைக்கு கேட்குறீங்க. பார்ப்போம். 2001ன்னு போடுறதுக்கு பதிலாக மாற்றிட்டீங்களா அல்லது பெண்ணுன்னு கொடுத்துருக்குறீங்க? சனி 8ல் இருக்கா? சரிதான், நீங்கள் கொடுத்தது சரிதான். 4 வயது பெண் குழந்தையா தான் கேட்குறீங்க. சனி சுபத்துவமாக தானங்க இருக்கிறாரு. செவ்வாயும் சனியும் சுக்கிரனுடைய இணைவு பார்வையில் இருப்பது ஒரு கொடுத்து வைத்த அமைப்புங்க. பாபர்கள் சுபத்துவமாக இருந்தால் மிகப்பெரிய நன்மை. ரெண்டாவது, லக்னத்தை பௌர்ணமி சந்திரன் பார்க்குதுங்க. என்னங்க அந்த பொம்பளை பிள்ளை இந்திரா காந்திங்க. லக்னாதிபதி மட்டும் கொஞ்சம் வலுவா இருந்தது. ஐயோ ஜெயலலிதாங்க இது. புதன் கெடுத்தாருங்க, ராகுவோட சேர்ந்து போய் கெட்டார். லக்னாதிபதி மட்டும் வலுவா இருந்தா சூரியனையும் குரு பார்த்து சந்திரனையும் பௌர்ணமி சந்திரன் சூரியனை 2 குரு பார்க்குது. ஒன்று பௌர்ணமி சந்திரன், ஒன்று குரு. 4 வயது பெண் குழந்தை jaathakam. புதன் மட்டும் அப்படி லேசா நகர்ந்து லக்னத்துல இருந்திருந்தார்னா இதுதாங்க இந்திரா காந்தி, இதுதாங்க ஜெயலலிதா. தசாபுக்தி அமைப்புகள் கை கொடுக்கணுங்க, அவ்வளவுதாங்க. சந்திரன் புதன் எங்க 22 டிகிரியில் இருக்கிறார். என்ன சொல்றது? ராகு வந்து எத்தனை டிகிரியில் இருக்கிறார்? 15 டிகிரியில் இருக்கிறார். 7-8 டிகிரிக்குள்ள என்ன இருந்தாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். இந்த இடத்துல பலவீனமாகி சந்திர அதியோகத்தின் மூலமாக அவர் அப்படியே பலமாகிறார். இந்த ஒரு இடம் மாணவர்கள், அன்பு மாணவர்கள் நல்லா பார்த்துக்கங்க. இந்த இடத்துல இந்த ஜாதகத்துல அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர திசைகள் தான் வருது. இந்த குழந்தை 4 வயசு குழந்தை நல்லா இருக்க போகுது. ஒரு இந்திரா காந்தியோ ஒரு ஜெயலலிதாவாகவோ இருக்கணும்னா புதன் இன்னும் ஒரு 8 டிகிரி நகர்ந்து ராகுவை விட்டு விலகி மிதுனத்திற்குள்ளேயே லக்னத்திற்குள்ளேயே இருந்து சந்திர அதியோகத்திலும் குருவின் பார்வையிலேயும் சூரிய சந்திரர்கள் இருந்து புதன் தசை சனி தசை அப்படின்னு யோக தசைகள்லாம் வந்திருந்ததுன்னா தூள் கிளப்பும். அப்பாவோ அம்மாவோ கவலை கெடுப்பார். ஆனாலும் பெரிய அளவில் கெடுக்க மாட்டார், சுபத்துவமாகித்தான் இருக்கிறார். என்ன இருந்தாலும் சனி 2ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆக அந்த அமைப்புல சனியை பார்த்து பயப்பட தேவையே இல்லை. இந்த இடத்துல ஆயுளை கொடுப்பார். சனி புக்தி வரும்போதெல்லாம் சின்ன சின்ன சங்கடங்களை கொடுப்பார். அவ்வளவுதான் 8ல் இருக்கக்கூடிய சனி அமைப்பு. ஆக புதன் ராகு இணைவு என்ன செய்யும்? இந்த புதன் ராகு இணைவு புதன் தசையில கெடுதல்களை செய்யும். ஆனா இப்போ புதன் தசையும் வரப்போறதில்லை. புதன் புக்தியில சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். ஆனா அந்த புதன் ராகு இணைவிற்கு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகம் ஒரு விதிவிலக்கு என்பதால் இந்த குழந்தை நல்லாவே படிக்கும், புத்திசாலியாகவே இருக்கும். இந்த இடத்துல வந்து நான் சுபத்துவ படிநிலைகளை தான் சொல்றேன். இந்திரா காந்தி, ஜெயலலிதா என்பது மிக உயர்நிலை அமைப்பு. நம்ம ஊர்ல ஒரு பெண் கலெக்டர் இருக்கிறாங்களே, அதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல இதுதானே. ஒரு கலெக்டரையும் இந்திரா காந்தியையும் சேர்த்து சமமா சொல்ல முடியாது. கலெக்டர் மாவட்டத்திற்கு மட்டும்தான் கலெக்டர். இந்திரா காந்தி நம்முடைய நாட்டுக்கே பிரதமராக இருந்தார். ஜெயலலிதா அந்த கலெக்டர் அமைப்பு சற்று குறைகிறது. ஆனா இது கலெக்டர் ரேஞ்சுக்கான jaathakam. பா சுற்றி அடித்து பலனுக்கு வந்துட்டேன்ப்பா. இந்த jaathakam இதெல்லாம் இவ்வளவு தூரம் நான் சுத்தினதுக்கு காரணம் அருமையான ஜாதகமாக இருக்குது. ஒரு சின்ன லக்னாதிபதி குறைவினால் ஒன்று எப்படி அப்படியே குறையும் என்பதற்காக உதாரணமாக தான் இந்த தகப்பனை விட மாணவர்கள் புரிஞ்சுக்கணுன்றதுனால இந்த விளக்கத்தை நான் சொல்கிறேன். இந்த இடத்துல இது கலெக்டர் அளவிற்கு, கலெக்டரே நமக்கு பெருசுதான். ஐஏஎஸ் நான் கொஞ்சம் பேராசக்காரன், குழந்தைகள் எல்லாம் பெரிய பெரிய அளவில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பேராசக்காரன் நான். அதனால என் கண்ணில் ஐயோ இந்திரா காந்தி போச்சே, ஐயோ ஜெயலலிதா போச்சேன்னு என் கண்ணில் தோணுது. ஆனால் பெத்த தகப்பனுக்கு இந்த பதில் ரொம்ப ஆதரவாக இருக்கும், ஆசை இதாக இருக்கும், பரவாயில்ல அப்பா கலெக்டர்ன்ட்டாருன்ட்டு. உண்மையிலேயே ஆண்களை வேலை வாங்கக்கூடிய அதிகாரம் உள்ள நல்ல jaathakam. 20 வயதிற்கு பிறகு சுக்கிரதசையெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க. 20 வயசு வரைக்கும் சுக்கிரன் நடக்குதா? ஏன் சுக்கிரதசை ஒன்றும் செய்யாது? இந்த சுக்கிரனும் சந்திர அதியோகத்தில் இருக்கிறார். சுக்கிரன் பாபத்துவம், செவ்வாயோடு சேரக்கூடாது, சனியோடு ஒரே நேரத்தில் சேரக்கூடாது, சுக்கிர தசையில சேரக்கூடாது. 20 வயசு இந்த சந்திர அதியோகம் மட்டும் இல்லை என்றால் இந்த பெண் குழந்தைக்கு சுக்கிர தசையில உங்களுக்கு மாறாத அவமானம் இருக்கும். எத்தனை சுக்கிர தசையை பார்த்திருப்பேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஐயா நீங்க சொன்ன அத்தனை அமைப்பின் அடிப்படையில் அந்த சுக்கிர தசையில இப்படி ஆகி போய் எப்படி ஆகி போய் இழுத்துக்கிட்டு ஓடி போய் கல்யாணத்தை பண்ணி கேடு பண்ணி நான் அசிங்கப்படுத்திட்டாயான்னு ஓன்னு ஒரு அம்மா அழுதது. ஆனால் இந்த குழந்தைக்கு, இந்த 4 வயது குழந்தைக்கு நன்றாக இருக்க போகின்ற, ஒழுக்கமாக இருக்க போகின்ற இந்த பெண் குழந்தைக்கு இந்த அமைப்பு கிடையாது. ஜோதிடமே விதி விதி விளக்குன்னு அப்படியே மாறி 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 பண்ணக்கூடிய ஒன்று. இந்த இடத்துல சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறார். எப்படி பலவீனமாக இருக்கிறார்? சனியின் பார்வையில் இருக்கிறார், செவ்வாயின் இணைவில் இருக்கிறார். பலவீனம் தான். ஆனால் இரட்டை பல நிலைகள் இந்த இடத்துல இருக்கு. மாணவர்களுக்கு நான் ஒவ்வொன்றா சொல்ல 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 புரியும். பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார், பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்தில் இருக்கிறார். இந்த சுக்கிரதசை டாப் டக்கரா இருக்கும். இந்த 4 வருஷத்துக்குள்ள இந்த தகப்பன் முகமது இஸ்மாயில் காசு பணம் சம்பாரிச்சிருப்பீங்க, வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க. இந்த குழந்தையுடைய சுக்கிரதசை உங்களுக்கு சொந்த வீடு, சொந்த வாகனம், ஏற்கனவே சொந்த வீடு இருந்தால் அதை விட உயர்ந்த ஒரு நல்ல அமைப்பு இப்படின்னு சொகுசு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்கும். உண்மையிலேயே அப்பாக்காரர் யோகாரர், மகள் அனுபவிக்கக்கூடிய யோகங்களை தகப்பன் அனுபவிக்கிறீர்கள். ஆகவே கரெக்டாக ப்ரெடிக்ஷன் சொல்றதா இருந்தால் யோக குழந்தை, கலெக்டர் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குழந்தை, ஆண்களை அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு யோக குழந்தை. ஒன்று இந்த குழந்தைக்கு அதிகாரம் கிடைக்கலன்னா அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி அப்படியே தசா அமைப்புகளில் வரணும், சூரிய தசை சந்திர தசைன்னு. இவளுடைய கணவன் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவனாக இருப்பான், மறைமுகமான அதிகாரம். ஏன்னா சிம்மத்தையும் குருபார்த்து சிம்மாதிபதியும் வலுவாக இருக்கின்ற அந்த அமைப்புல இந்த குழந்தையே IAS IPS மாதிரியான அமைப்புகளை சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசையில அனுபவிக்கக்கூடிய யோக குழந்தை. ஆனா என்னுடைய ஆற்றாமையில புதன் கெட்டு போச்சேன்னு சொன்னேன், அதை கூட இவர் கொஞ்சம் தகப்பன் கொஞ்சம் யோசிச்சிருக்கிறார். ஆக இந்த அமைப்புல சுபத்துவ கிரகங்கள் எதுன்னு கேட்குறீங்க. கண்ணை மூடிக்கிட்டு நல்லா தெரியுது சூரியன் தான் சுபத்துவ கிரகம். ஆனா இந்த இடத்துல முதல் நிலை சுபத்துவம் வேலை செய்யாது. அவயோக தசைகள் நடக்கும்போது முதல் நிலை சுபத்துவ அமைப்புகள் இங்கே செயல்படாது. ஆக புதன் தான் இரண்டாம் நிலை சுபத்துவமாக செயல்படும் அல்லது சுக்கிரன் செயல்படும். அதனாலதான் அந்த மறைமுக அமைப்புகள்னு சொன்னேன். கணவன் உயர் அதிகாரம் படைத்தவனாக இருப்பது, மிகப்பெரிய அதிகாரம் உள்ள குடும்பத்திற்கு மருமகளாக போவது, இந்த மாதிரியான மறைமுக அதிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதகங்க.
சூரியன் தான் அதிக சுபத்துவமாக இருக்கிறார். ஆனால் புதன் வந்து அம்சத்தில் வலுவாகவே இருக்கிறார். நேரடியாக சந்திர அதியோகத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த இந்த மாதிரியான அமைப்புகள், அதிகாரம் சார்ந்த தொழில்கள் எல்லாமே கண்டிப்பாக அமையும். புதனும் சுபத்துவம், சுக்கிரனும் சுபத்துவங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் குழப்பமாகத்தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா சந்திர அதியோகம் எத்தனை டிகிரிக்குள்ளே என்ன இருக்குன்றதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய அமைப்பு. ஆகவே ஒரு நல்ல jaathakam பார்த்த திருப்தி இந்த லைவ்ல, இப்போ நல்ல jaathakam பார்த்த ஒரு திருப்தி இந்த சின்ன குழந்தையின் மூலமாக முகமது இஸ்மாயிலுக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்களை சொல்கிறேன். இந்த குழந்தையை பெற்றதுக்காக பெருமைப்படுவீங்க. அம்சத்தில் சூரியனும் குருவும் சேர்ந்திருக்கிறதும் ஒரு மிகப்பெரிய அடையாளம். சூரிய திசையிலிருந்தே நல்லா இருக்கும். சுக்கிர திசையில் எந்த விதமான ஒழுக்க குறைவுகளும் உங்களுக்கு பிறந்திருக்குது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.